டிவி மற்றும் பள்ளியாடி த சர்ச் ஆஃப் த லிவிங் காட் இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம் ஜீவனுள்ள தேவனுடைய சபை பெத்தேல் நகர் ஆலந்துரை பள்ளியாடி குமரி மாவட்டம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை தலைமை பாஸ்டர் எஸ் யோபு அவர்கள் கிருபாசனம் பாஸ்டர் எஸ் காலிப் ஜெயக்குமார் அவர்கள் எஃப் பி சி செய்தி பாஸ்டர் பென்ஸ் அவர்கள் கோயம்புத்தூர் பாஸ்டர் கே எம் ராபர்ட் ரொனால்டு அவர்கள் குமரி பாடல் துதி ஆராதனை மற்றும் சிறப்பு பாடல்கள் பிரதர் நத்தானியல் டொனால்டு கோயம்புத்தூர் சிஸ்டர் பிரைசிலின் ஸ்டீபன் அவர்கள் கோயம்புத்தூர் அன்பு வாலிப சகோதரர்களே சகோதரிகளே சிறுவர் சிறுமியரே இளைய சமூகமே திரண்டு வாருங்கள் புதிய சமூகம் படைப்போம் அருமை தாய் தந்தையர்களே மதிப்பிற்குரிய இளம் இறைப்பணியாளர்களே போதக பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை மாபெரும் சிறப்புமிக்க வாலிபர் முகாமுக்கு அனுப்ப மிகவும் பணிவுடன் வேண்டுகிறோம் குறிப்பு வேதாகம போட்டிகள் இடம்பெறும் அனுமதி இலவசம் தேநீர் மதிய உணவு வழங்கப்படும் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஏழை குடும்பத்தினருக்கு சிறு உதவி வழங்குதல் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டத்தில் இருந்து வருபவர்களுக்கு ரவி புதூர்கடை ஜங்ஷனிலிருந்து வாகன வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இவன் லேண்ட் டிவி மற்றும் த சர்ச் ஆஃப் த லிவிங் காட் பள்ளியாடி உங்கள் வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கும் பாஸ்டர் சாம் சத்யமணி பள்ளியாடி மற்றும் பிரதர் ஜோஸ் ஆற்றோர் தொடர்புக்கு நைன் ட்ரிபிள் ஃபோர் டபுள் செவன் த்ரீ சீரோ சிக்ஸ் த்ரீ நைன் ட்ரிபிள் ஃபோர் எயிட் நைன் த்ரீ சீரோ சிக்ஸ் த்ரீ நைன் ஃபோர் எயிட் செவன் த்ரீ செவன் சிக்ஸ் செவன் த்ரீ செவன் எயிட் த்ரீ டபுள் ஜீரோ த்ரீ ஃபைவ் டூ த்ரீ செவன் த்ரீ அண்ட் நைன் டபுள் ஃபோர் டூ ஜீரோ ஃபைவ் செவன் நைன் ஃபோர் த்ரீ அன்புடன் எதிர்பார்க்கும் ஹோலி லைன் டிவி மற்றும் த சர்ச் ஆஃப் த லிவிங் காட்